ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீன் குழம்பு தாங்க. மீன் குழம்பு வந்து மாங்காய் போட்டு madava Meen Kulambu தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கொதிச்சு வந்தோன்னே மாங்காவை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீ நல்லா மாங்காய் வெந்து வந்தப்படு தான் நம்ம மீன்லாம் போடணும். மீனை பாருங்கள், இந்தமாரி வறுத்துக்கணும். அடியில் வந்து கருவேப்பிலையை போட்டு அந்த எண்ணெயில் அதுக்கப்புறம் மீனை போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக முருவலாக மீ மீன் வந்து வாணலில் ஒட்டாத வரும். அதேமாரி வாசனையாகவும் இருக்கும், நல்லா முருவலாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலையை போட்டுட்டு மீனை பொரிங்க. பாருங்கள், மாங்காய் வெந்துக்கிட்டு வந்துருச்சு. பார்க்கக்குள்ளேயே தெரியுது, நல்லாவும் மாங்காவும் வெந்துக்கிட்டு வருது. இதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து மா மீனை போடணும். நம்ம வந்து வறுத்த மீன் எண்ணெய் இருந்துச்சு இல்லையா, அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் இதில் சேர்த்துக்கிறதால இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும் மீன் குழம்புல. இந்த மாதிரி நீங்களும் சேர்த்துக்குங்க மீன் வறுத்த எண்ணெய். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற மீனை நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். மீன் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். மீனும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லாவும் வெந்து வந்துருச்சு மீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மீனும் பொரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.